அன்பு கொண்ட பெரியோர்களே, முகநூல் நண்பர்களே, வணக்கம். புத்தகங்கள் படிப்பது என்பது இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு, இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் நம்முடைய மக்கள் புத்தகம் படிப்பதில் மிகப்பெரிய ஒரு ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. யாரெல்லாம் புத்தகம் படித்து இந்த நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், அரசியல், பொருளாதாரம் இப்படியெல்லாம் படித்தாங்களோ அவங்க தான் இன்றைக்கி பெரிய ஆளாக இருந்திருக்கிறாங்க. இதுதான் வரலாற்று உண்மை. தந்தை பெரியார் அவர்கள் பார்த்திங்கன்னா படிக்காத புத்தகங்களே கிடையாது. ராமாயணமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், பல்வேறு புத்தகங்களை கண்ணுக்கு எழுத்து, புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய எழுத்துக்கள் கண்ணுக்கு தெரியலனா கூட அதை லென்ஸு வச்சு, ரவுண்டாக ஒரு லென்ஸு வச்சு அதை பார்த்து படித்த பெருமை, அந்த உண்மை செய்தியை, அந்த புத்தக செய்தியை படித்து அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை நுண்ணறிவாக, பகுத்தறிவாக ஆராய்ந்து எடுத்து சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் புத்தகம் படிப்பதிலே மிகப்பெரிய ஒரு ஆர்வலர். அதுபோல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் அருமை நண்பர்களே மிகப்பெரிய ஒரு புத்தக அறிவு ஜீவி. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் புத்தகமாக தான் வச்சுருப்பார். அடிக்கி அவர் சேர்த்து வைத்தது புத்தகங்கள் தான். அதுபோல் உலகத்திலேயே காரல் மார்க்ஸ் அவர்களும் அதிகமான புத்தகங்களை படித்து மிகப்பெரிய ஒரு தலைவர். இப்படி தலைவராலாம் யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு படிப்பாளியாக, அறிவாளியாக இருந்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா எண்ணிலடங்கா புத்தகங்களை வாசித்த பெருமை. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் படிக்கிறதே விட்டுட்டோம். சில பேர் தினசரி பத்திரிகையை வாங்கி தலைப்பு செய்தியை பார்த்துட்டு அப்படியே தூக்கி போட்டுறது உண்டு இன்றைக்கி. ஆனால் அருமை நண்பர்களே, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நூல் நிலையங்களுக்கு போகிறாங்க, புத்தக கடைக்கு போகிறாங்க, மணிக்கணக்காக புத்தகங்களை தேடுறாங்க, வாங்கி படிக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் படிக்கணும், என்ன அவசியம், புத்தகம் படிக்கிறதுனால என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகம் படிப்பது போல் ஒரு ஒரு மலையை பற்றி ஒரு புத்தகம் எழுதுறாருன்னு வச்சுங்க. இந்த மலை, மலையினுடைய கொடுமை, மலையினுடைய சீற்றம், மழை அதிகமாக பெஞ்சால் என்ன நடக்கும் போன்ற ஒரு அனுபவத்தை ஒரு புத்தகம் படிப்பதன் மூலமாக பெற முடியும். அதுபோல் பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் மெனக்கெட்டு, இதுக்காக மெனக்கெட்டு நேரத்தை ஒதுக்கி அதை ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள் பெரியோர்கள். நீ சங்க காலத்தில் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால் அன்னைக்கு படைக்கப்பட்ட இலக்கியங்கள் மூலியமாக தான் நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, என்ன பண்ணாங்க, உணவு முறை எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய பழக்க முறை எப்படி இருந்துச்சு, உறவு முறைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம அறிய முடியுது. இன்றைக்கி ஒரு கண்டுபிடிப்பு, சிந்து சமவெளி நாகரிகத்தில் அங்கே இருக்கக்கூடிய எலும்பு கூட எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அருமை நண்பர்களே, இன்றைக்கி ஊட்டியில் இருக்கக்கூடிய குறும்பர் இனம் மக்கள் அவர்களுக்கும் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் எலும்பு கூடுற டிஎன்ஏயும் ஒத்து போகுது அப்படிங்கிறது இன்றைக்கி அறிவியல் கண்டுபிடிப்பு.
இதெல்லாம் எப்படி செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எப்படி இது வந்து நம்ம ஆவணப்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அருமை நண்பர்களே, புத்தகங்கள் தான். அப்படிப்பட்ட புத்தகங்கள் தான் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நாட்டில். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய குடியரசு, புரட்சி, விடுதலை, உண்மை போன்ற இதழ்கள் இந்த நாட்டில் செய்த மாற்றங்கள் எண்ணில் அடங்காதது. அதுபோல் காரல் மார்க்ஸ் எழுதிய இந்த டாஸ் கேபிட்டல் மூலதனம் என்கிற புத்தகம் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. அதுபோல் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் அதிகமாக புத்தகத்தை படிச்சிருக்கிறார். இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், பொருளாதார நிபுணர்கள், சமுதாய தலைவர்கள், சமூக தலைவர்கள், புரட்சியாளர்கள் எல்லாம் புத்தகம் படிக்காதவங்களே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பகத்சிங்கை தூக்கில் போட போகிறாங்க விடிய காலையில் மூணு மணிக்கு. லெனின் எழுதிய புத்தகத்தை அன்னைக்கு அந்த இரவு சாவு போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த புத்தகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது வரலாற்று செய்திகள். இப்படியெல்லாம் புத்தக அறிவை பெற்றால்தான் ஒரு மனித சமுதாயம் ஒரு பண்பட்ட, ஒரு பண்பாடு ரீதியான ஒரு பண்புள்ள மனிதனாக ஒரு மனிதன் வளர முடியும். அவங்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி தான் புத்தகம். இந்த நாட்டில் புரட்சியை ஏற்படுத்த வேண்டுமா? புத்தகம் படிக்கணும். நல்ல அரசியல் வேண்டுமா? புத்தகம் படிக்கணும். நல்ல பொருளாதாரத்தை கொண்டு வரணுமா? புத்தகம் படிக்கணும். இந்த வாழ்க்கை வரலாறு வரலாறை படைக்கணுமா? புத்தகம் படிக்கணும். அப்படிப்பட்ட புத்தகங்கள் படிப்பதன் மூலமாகத்தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு எழுச்சியை, ஒரு புரட்சியை, ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது முன்னோருடைய கருத்து. தந்தை பெரியார் அவர்கள் கூட கட்சிகளை பார்த்தீங்கன்னா தொண்டர்களை பெரிதும் நம்பினாங்க. ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா புத்தகத்தை நம்பினார் பெரியார். அவர் எழுதிய, அவர் பேசிய புத்தகங்களை தந்தை பெரியார் அவர்கள் நம்பினாங்க. ஒரு கூட்டம் நடக்குதுன்னா எவ்வளவுக்கு புத்தகம் வித்துச்சு, சரி இன்ன ரூபாய்க்கு புத்தகம் வித்துச்சுன்னு சொன்னால் தான் சரி நம்ம கருத்து இவ்வளவு போகுது. மேடையில் பேசுகிறத விட ஒருத்தன்ட்ட போய் புத்தகம் போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது தந்தை பெரியாருடைய சித்தாந்தம், சிந்தனை. அதுபோல் நண்பர்களே, நீங்கள் அல்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய தினம் கும்பகோணத்தில் இன்றைக்கு இன்றைக்கு மூணாம் தேதி இன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் கும்பகோணம் பெரியார் மாளிகை, அந்த தஞ்சாவூர் மெயின் சாலையில் உள்ள பெரியார் மாளிகையில் பின்பக்கம் மிகப்பெரிய ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி நண்பர்களும் தோழர்களும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சே ராமலிங்கம், திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் கோவி செழியன், அதுபோல் ச கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் கா அன்பழகன், அதுபோல் விடுதலை சிறுத்தையினுடைய பொறுப்பாளர் மண்டல பொறுப்பாளர் வழக்கறிஞர் சா விவேகானந்தன், தோழியர் தமிழினி அவர்கள், அதுபோல் பொது உடைமை இயக்கத்தைச் சார்ந்த மூவா பாரதி அவர்கள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய பொறுப்பாளர் சின்னை பாண்டியன், அதுபோல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் முருகன், அதுபோல் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தலைவர்கள் இன்றைக்கு புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கு கொண்டு புத்தகங்களை வெளியிட இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அருள் கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புத்தகம் வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அருமையான புத்தகம். ஒரு மார்க்சிஸ்ட் பார்வையில் திராவிடர் கழகம் என்கிற புத்தகத்தை பேராசிரியர் அருணன் அவர்கள் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். திராவிடர் கழகம் பொது உடைமை சிந்தனையில் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு கட்டுரை போல மிகச் சிறவாக சிறப்பாக பேராசிரியர் அருணன் அவர்கள் அருமையான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் இன்று மாலை சரியாக ஆறு மணி ஏழு மணிக்கு வெளியிடப்பட வெளியிட வெளியிட இருக்கிறது இருக்கப்படுகிறது வெளியிடப்படுகிறது. அதுபோல அருமை நண்பர்களே, தமிழர் தலைவர் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் திராவிடர் கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைமை என்கின்ற ஒப்பற்ற தலைமை என்கின்ற தலைப்பில் மிகச்சிறந்த ஆய்வு கட்டுரை சென்னை பெரியார் திடலில் ஒப்பற்ற தலைமை என்கின்ற தலைப்பிலே தொடர்ந்து பேசிய திராவிடர் கழகத்தினுடைய இந்த இயக்கத்தினுடைய தந்தை பெரியாருடைய வாழ்வியல், அவருடைய போராட்டம், அவருடைய சிந்தனை, அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய சிக்கன முறை, அவர் எப்படி ஒரு போராட்டத்தில் எவ்வளவு விடாப்பிடியாக இருப்பார், அந்த போராட்டத்திலேயே சட்டத்தை மீறாமல் எப்படி ஒரு போராட்ட உணர்ச்சியை கையாளுவார் போன்ற பல்வேறு தகவல்களை இந்த புத்தகத்திலே திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தமிழர் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக இதில் எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் இன்று வெளியிடப்படுகிறது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் புத்தகங்கள் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள், தகவல்கள் இதையெல்லாம் சேர்த்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தன்னுடைய நடைமுறைகள், தன்னுடைய நடப்பில் மிக அருமையான ஒரு கட்டுரை. இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா ஒரு நூறு புத்தகத்தை படிக்கிறதுக்கு ஒரு சமமான ஒரு புத்தகம் இந்த வாழ்வியல் சிந்தனை. தொடர்ச்சியாக ஐயா எழுதிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து அதில் ஒரு பகுதி இன்னைக்கு பெரியார் மாளிகையில் கும்பகோணத்தில் வெளியிடப்படுகிறது. இந்த மூன்று அரிய பெரிய நூல்கள், இந்த மூன்று நூல்களும் பார்த்தீங்கன்னா இந்த அரிய பெரிய நூல்கள் இன்றைக்கு மாலை வெளியிடப்படுகிறது. இதில் இந்த புத்தகங்கள் வாங்கணும்னா இன்றைக்கி பெரியார் மாளிகையில் நீங்கள் வந்து நேரடியாக வாங்கிக்கலாம். மூணு புத்தகங்களும் சேர்ந்து விலை நானூறுரூவா தான். ஏன் இதை இங்கே குறிப்பிட விரும்புகிறோம் என்று சொன்னால், புத்தகம் என்பது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு காலத்தினுடைய கண்ணாடி. இது சாதாரண புத்தகங்கள் அல்ல. இந்த நூற்றாண்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை கருவிகள். நம்மளுடைய சமுதாயம் எந்த அளவிற்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்டு இருந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு எப்படி போராடி இன்றைக்கி கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடெல்லாம் எப்படி நம்ம போராடி இன்றைக்கி வெளியில் வந்திருக்கோம், அதற்கு எவ்வளோ எத்தனை உயிர்களை பலியிட்டிருக்கோம், எத்தனை தியாகங்கள் பண்ணியிருக்கோம், எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம், எத்தனை பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் போட்டிருப்போம் என்பதையெல்லாம் மிகச் சிறப்பாக இந்த மூன்று அரிய பெரும் நூல்களில் தலைவர்கள், திராவிடர் கழகத்துடைய தலைவரும் பேராசிரியர் அருணன் அவர்களும் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை பொதுமக்கள் வாங்கி பயன்பெற வேண்டும். அனைவரும் இன்று மாலை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று உங்களுக்கு அழைப்பு விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.